Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
தேசிய ஆடவர் ஹாக்கி பஞ்சாப் சாம்பியன். சென்னையில் நடைபெற்ற பதிமூணாவது தேசிய ஆடவர் ஹாக்கி சாம்பியன்ஷிப்பில் பஞ்சாப் அணி பெனால்டி ஷூட் அவுட் முறையில் ஹரியானா அணியை வீழ்த்தி சாம்பியனானது. சாம்பியன் கோப்பையை கைப்பற்றுவதற்காக இறுதி ஆட்டத்தில் பஞ்சாப் ஹரியானா அணிகள் மோதின. இரு அணிகளுக்கிடையே விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டம் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் இரண்டு இரண்டு கோல் கணக்கில் டிராவில் ஆனது. பஞ்சாபுக்காக ஹர்திக் சிங், ஹர்மன்பிரீத் சிங் ஆகியோரும் ஹரியானாவுக்காக சஞ்சய், ராஜிந்தர் ஆகியோரும் கோலடித்தனர். இதையடுத்து வெற்றியாளரை தீர்மானிக்க நடத்தப்பட்ட பெனால்டி ஷூட் அவுட் வாய்ப்பில் முதல் ஐந்தில் இரு அணிகளுமே தலா மூன்று கோல்களுடன் சமநிலையில் இருந்தன. இதில் பஞ்சாபுக்காக ஹர்மன்பிரீத் சிங், சிம்ரன்ஜித் சிங், சுக்ஜீத் சிங் ஆகியோரும் ஹரியானாவுக்காக சஞ்சய், தீபக், அபிஷேக் ஆகியோரும் கோலடித்தனர்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.